அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். சாரதி லா ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா MOA, memorandum of association. கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய கொஸ்டின்ஸில் அடிக்கடிக்கு வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் இது. அமைப்பு முறையேட்டின் முக்கிய கூறுகள் யாவை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை எப்போனா ஆல்ட்ரு பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ ரெண்டு கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் ஒரே பேஜில் உங்களுக்கு இருக்குது. இதில் இருக்கிற வார்த்தைகள் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா போதும், இந்த கொஸ்டினை முழுசாக நீங்கள் எழுதி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு செக்ஷன் பார்த்தீங்கன்னா two sub clause fifty six company ஆக்டில் டிஃபைன் பண்ணி சொல்லுது. MOA அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா this is fundamental document of company அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்திற்கு உண்டான எல்லா விதமான கான்செப்டுகளும், கான்செப்ட்னா என்ன, ஏ டு இசட் அப்படின்று சொல்லப்படுகின்ற எல்லா விவரங்களும் ஒரு புத்தகத்தில் குறித்து வைப்பாங்க. அந்த புத்தகத்துடைய பெயர் தான் இந்த MOA அப்படின்ற கான்செப்ட். இது எல்லா இடத்துலையும் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நம்மளுக்கு தெரிய வந்துடும். நம்ம பிறக்கிறோம், அதாவது பர்த் ஆகிற நாள்ல இருந்து பர்த் சர்டிஃபிகேட்டுன்ற ஒரு கான்செப்டை கவர்மெண்ட்டு குறித்து வைக்கிது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிறோம், ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டு, மார்க் ஷீட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி குறிப்பேடுகள் பார்த்தீங்கன்னா குறித்து வச்சுக்கிட்டே வராங்க. முக்கியமான ஈவெண்ட்டை மட்டும் கடைசியில் நம்மளுடைய கடைசி நாளான இறப்பு தேதியும் பார்த்தீங்கன்னா குறித்து வைப்ப குறித்து வைக்கப்படுகிறது. இந்த கான்செப்டுக்கு பேரு தான் MOA அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு இந்த மாதிரியான MOA, கம்பெனிக்கு வேற மாதிரியான MOA, இவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக உள்ள போனால் தெளிவாக நம்மளுக்கு புரிஞ்சிடும். மெமோரண்டம் ஆஃப் அசோசியேஷனுடைய கிளாஸஸை பற்றி கேட்குறாங்க இந்த கொஸ்டினில். அதோடைய செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் சப் கிளாஸ் ஒன்று டிஃபைன் பண்ணி சொல்லுது. என்னென்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு விவரங்களை தான் சொல்லுது. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். First name of the company. ஒரு கம்பெனி அப்படியே மனசில் வச்சுக்கிங்க நீங்கள் எல்லாருமே. நேம் ஆஃப் the company, அந்த கம்பெனி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அதோடைய கார்பரேட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, ரெண்டாவது ஒன்று. மூணாவது ஆப்ஜெக்ட் ஆஃப் கம்பெனி, அந்த கம்பெனி என்ன மாதிரியான வேலைகளை செய்யுது. நாலாவது அந்த கம்பெனியுடைய பொறுப்பு நிலைகள் என்னென்ன. அஞ்சாவது அந்த கம்பெனியுடைய கேபிட்டல் எவ்வளவு, அதாவது முழு தொகை எவ்வளவு செலவிடப்பட்டு நிறுவனம் துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான அஞ்சு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கான்செப்டுக்கான ஆன்சர் ஓவர், கிளாஸஸ் ஓவர். அதற்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணே மூணு கான்செப்ட் தான். இந்த இந்த விஷயம் மேற்கண்ட விஷயங்களை ஆல்டர் செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. முடியும் முடியாதுன்றதை நம்ம பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த அஞ்சு விஷயத்தை நம்ம பார்த்துடலாம்.
ஒரு சில விவரங்கள் விடுபட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. என்ன எம்ஓஏ அப்படின்றத இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். நிறுவனம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து அது வைண்டிங் அப் காலம் வரைக்கும், ஓகேங்களா, என்று என்றாவது கண்டிப்பாக அதற்கு முடிவு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு தொடக்கம் இருந்துச்சுன்னா முடிவு இருக்கணும் இல்லைங்களா? ஸோ முடிவு இருக்கக்கூடாது என்பது நம்மளுடைய ஆசை. கண்டிப்பாக நிறுவனம் நடக்கணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அதன் அதன் அடிப்படையில் எல்லாரும் பிழைக்கணும். ஸோ கான்செப்ட் இப்படியா நகர்தான் நல்லது. இருந்தாலும் நிறுவனம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து என்னென்ன முக்கியமான கான்செப்டுகள் எல்லாத்தையும் குறித்து வைக்கப்படுகின்ற ஒரு குறிப்பு ஏடு தான் இந்த எம்ஓஏ. ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், நேம் ஆஃப் the company கிட்ட ஓடி போயிடுவோம். நேம் ஆஃப் the company என்ன கம்பெனி? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய கம்பெனி ஞாபகம் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? அந்த கம்பெனி எந்த மாதிரியான பெயரில் இருக்குது அப்படின்றத நீங்கள் யோசிங்க. இப்போ எந்த மாதிரி பெயரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, தலைவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடாதுன்றாங்க. சுபாஷ் சந்திர போஸ் பிரைவேட் லிமிடெட்னு இருக்கக்கூடாது. பாரதியார், மகாகவி பாரதியார் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற பெயரில் இருக்கக்கூடாது. வ உ சி சிதம்பரம் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற பெயரில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான பெயர்லலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு பெயரை நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டிடம் அனுமதி பெறணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நேம் ஆஃப் கம்பெனியை மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெயர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஸ்டேட்டில் இருக்கிற கவர்மெண்ட்டுக்கிட்டையும் மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் கண்டிப்பாக இந்த பெயரை பரிசோல பரிசீலனைக்காக அனுப்பணும். ஒத்த நேமுடைய பெயராக இருந்தால் உங்களுக்கு ஒதுக்கப்பட மாட்டாது. வெவ்வேறு பெயராக இருக்கிற பட்சத்தில், உங்களுடைய பெயர் யூனி யூனிக்காக இருக்கிற பட்சத்தில் உங்கள் கம்பெனிக்கு உண்டான பெயர் ஒதுக்கப்படும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பெயர்கள் இருக்கக்கூடாது. For example Tamil Nadu private company லிமிடெட்னு இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு சட்டம் சம்பந்தமான பெயரும் இருக்கக்கூடாது. கம்பெனி லா லிமிடெட் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான பெயர்களில் கம்பெனி நேமை வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதற்குன்னு தனியாக ஒரு சட்டம் இருக்குது, எம்ப்ளம் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி அப்படின்னு படி. ஓகேங்களா? எம்ப்ளம் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி அதன்படி ஒரு கம்பெனியோட பெயர் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ நீங்கள் ஒரு கம்பெனி சைடில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இதர் இது இந்த மாதிரியான விவகாரங்கள் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு கம்பெனி பெயரை வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. சுதந்திர போராட்ட வீரர்கள் பெயர் தான் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டின் பிரபலமானவர்களின் பெயரும் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன் அரசாங்கத்தினுடைய பெயரை வைக்கக்கூடாது அப்படின்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய பெயரில் இருந்துச்சுன்னா நம்பி அதனுடைய ஷேர் வாங்கிறதுக்கும் இல்லைன்னா அதனுடைய கடனீட்டு பத்திரங்கள் கொடு கடன் கொடுப்பதற்கும் மிக ஏதுவாக ஆகிடும். அதே போல் அதனுடைய பொருள்களை நம்பிக்கையோடு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் இந்த மாதிரி தலைவர்கள் பெயர்களையும் அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய பெயர்களையும் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். இந்தியன் ரயில்வே அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பார்சல் கம்பெனி ஒன்று வைக்கிறோம். ஆக்சுவலாக பார்சலுக்கும் ரயிலுக்கும் சம்பந்தம் இருக்குது இல்லையா? பா நம்ம என்ன பண்ணுறோம், Indian railway parcel private limited அப்படின்னு வைக்கக்கூடாது. சாரதி பிரைவேட் லிம் பார்சல் பிரைவேட் லிமிடெட்னு வைக்கலாம். இல்லை உங்களுடைய பெயரை போட்டு பிரைவேட் பார்சல் பிரைவேட் லிமிடெட்னு வைக்கலாம். ஆனால் நீங்கள் ரயிலில் ஏற்றுறதுனால Indian railway parcel private limited கம்பெனின்னு வைக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஒரு கம்பெனியுடைய பெயர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மொத கிளாஸ். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு பக்கம் தாராளமாக எழுத முடியும். அதே போல் ஐடென்டிட்டி நேமோடு இருக்கக்கூடிய கம்பெனியை பேர் வைக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ எஸ்ஆர்னு இருக்குது, இ எஸ்எஸ்ஏஆர் அப்படின்னு ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. இந்த ட்ரக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. இந்த ஒரு ஒத்த சவுண்டுடைய எஸ்ஆர் அப்படின்ற மாதிரி வைக்கக்கூடாது. இதே ட்ரக்கை மேனு மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இந்த எஸ்ஆரில் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குட்வில் எல்லாம் இவருக்கும் வந்து சேர்ந்துடும். ஸோ அதுவும் எஸ்ஆர், இதுவும் எஸ்ஆர். அதனால் வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்னு சொன்னால் டக்குன்னு வாங்கிடுவாங்க. இந்த மாதிரியான பெயரும் இருக்கக்கூடாது. ஐடென்டிட்டி சவுண்டோடு இருக்கக்கூடிய பெயர்களும் கம்பெனிக்கு நேமாக வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்டை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் கண்டிப்பாக இருக்கும். ஒரு நிறுவனம்னு ஒன்று இருக்குதுன்னா அந்த ஸ்டேட்லேயோ இல்லை வெளி ஸ்டேட்லேயோ ஒரு நிறுவனம், அதற்குண்டான நிறுவனம் ஒன்று இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. இதில் ஒன்லி மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் இந்த பர்சனல் டிபார்ட்மெண்ட்டு சொல்லக்கூடிய அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? இவங்களுக்கு இந்த எம்ப்ளாய்க்கு ஏதாச்சும் ஒன்று முக்கியமான விஷயம் நடக்கணும்னா இவங்க கண்டிப்பாக இங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டு அங்கே உண்டான தகவலை சொல்லி அதற்குண்டான பேப்பர் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு மறுபடியும் இங்கே வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பென்ஷன் ஒர்க்கு, இந்த இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் நம்ம கண்டிப்பாக கார்ப்பரேட் ஆஃபீஸுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதை தான் இங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்னு சொல்கிறாங்க. அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க இந்த கிளாஸஸில். ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸு எவ்வளோ தொலைவில் இருந்தாலும், அதாவது நிறுவனத்தை விட்டு எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் இந்த கம்பெனியை முழுசாக கண்காணிக்கிறது அந்த கார்ப்பரேட் ஆஃபீஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தான். அவங்களுக்கு என்ன விவரம் எல்லாமே இவங்களுக்கு மிக எளிமையாக தெரியற மாதிரி தான் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தள்ளி இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் இவங்களால மிக ஏதுவாக அவங்களுடைய பணிகளை மேற்கொள்ள முடியும். எம்ப்ளாயியோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கம்பெனிக்கு உண்டான கான்செப்ட் எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சு வேலை வந்து சரியாக நடக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே சங்கம் இருக்குது, நிறைய விவகாரங்கள் இருக்கிறதுனால தான் இந்த கார்ப்பரேட் ஆஃபீஸை மட்டும் தள்ளி வைப்பாங்க. ஒரு சில நேரங்களில் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் தள்ளி கூட இருக்கும். செக்ஷன் டுவெல் பார்த்தீங்கன்னா டிஃபைன் பண்ணி சொல்லுது இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸை பற்றி. நோட் பண்ணிக்கிங்க.
எந்த ஸ்டேட்டில் வேணாலும் இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எங்கே இருக்குதோ அந்த கம்பெனியோடைய நேம் பலகை அந்த இடத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்றதுல மிக கண்டிப்பாக அரசாங்கம் உற்று நோக்குது. அதே போல் உள்ள ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிக்கோ அல்லது அதை தவிர்த்து இருக்கிற நபர்களுக்கோ இந்த கம் இந்த நிறுவனத்தினுடைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற விவரமும் இந்த கிளாஸஸில் சொல்லப்படுது இந்த செக்ஷன் டுவெல்லில். ஓகே, கிட்டத்தட்ட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்னால் என்னன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ஆஃப் கம்பெனி. ஒரு நிறுவனம் துவங்கப்படுகின்றது, அந்த நிறுவனத்தில் எந்த மாதிரியான வேலை செய்யப்படுகின்றது அப்படின்றத மிக தெளிவாக இந்த எம்ஓஏல சொல்லிடணும். ஏன்னா இப்போ இருக்கிற இந்த கான்செப்ட் மிக முக்கியமான கான்செப்ட். இந்த இடத்துல என்னெல்லாம் சொல்லப்படுதோ அதை மட்டும்தான் அந்த நிறுவனத்தால் செய்ய முடியும். அதர்வைஸ் எதெல்லாம் சொல்லப்படலையோ அந்த கான்செப்டை செய்ய முடியாது. அதையும் மீறி செய்தார்கள் என்றால் அது சட்டவிரோதமான வேலையாக கருதப்படும் என்பதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான கான்செப்ட் தான் இந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் கம்பெனி. தெளிவாக எம்ஓஏல என்னென்ன வேலைகள் செய்ய போகிறோம் அப்படின்றத சொல்லிடணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு டயர் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி இருக்குது. அந் அந்த எம்ஓவில் வெறும் எம்ஓஏல பார்த்தீங்கன்னா வெறும் டயர் மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுற மாதிரி குறிப்பு இருக்குன்னு வச்சுப்போமே. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதனை சார்ந்த தொழிலான அந்த ரிம்மையும் தயாரிக்கணுன்ற மாதிரி ஆசைப்படுறாங்க அந்த கம்பெனி. இப்போ எம்ஓஏல ரிம் இருக்கா இல்லையா? இல்லை. அதனால இவங்களால் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக இந்த ரிம்மை மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. அதனை சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு உண்டான அந்த தொழில் செய்வதற்குண்டான அந்த திறன் இருந்தாலும் சரி, எம்ஓஏல இல்லைன்னா செய்யக்கூடாது, எம்ஓஏல இருந்துச்சுன்னா செய்யலாம் அப்படின்றது தான் இந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் கம்பெனி. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா உஷாரா எல்லாரும் கம்பெனி துவங்கும் போது இருக்கிற எல்லா வேலையும் இதில் போட்டு வச்சுருவாங்க. எம்ஓஏல ஆப்ஜெக்டில் போட்டு வச்சுருவாங்க. எதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் அப்பப்போ யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ லீகலாகவும் இருக்குது, நம்மளுக்கு தேவைப்படும் போது யூஸும் பண்ணிக்கலாம். எம்ஓஏவும் எம்ஓஏவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ஆஃப் கம்பெனி. இதில் சொல்லப்படாத எம்ஓஏல சொல்லப்படாத விவகாரங்களை இவர்கள் தயாரித்தார்கள் என்றால் யார் வேணாலும் இவங்க மேலே கேஸ் போடலாம். அந்த நிறுவனத்தின் மேலேருந்து யார் வேணாலும் போடலாம். யாரெல்லாம் போட முடியும்? மக்களாகிய நம்மளும் போடலாம், ஷேர் ஹோல்டர்ஸும் போடலாம், டிபெண்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடனா கிரெடிட்டார்ஸ் போடலாம், அதுக்கப்புறம் வேறு யார் போடலாம், எம்ப்ளாயி போடலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் போடலாம். இந்த மெமரண்டம் ஆஃப் அசோசியேஷனில் ஆப்ஜெக்டில் கம்பெனி ஆப்ஜெக்டில் சொல்லப்படாத விவகாரங்கள் மேனுஃபேக்சரிங் ஆகும் பட்சத்தில் கேஸ் போட்டு நம்ம வின் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி ஆக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதேனும் தவறு நடந்தால் மிக குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய இழப்பீடோடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மிக பெ பெரிய அளவில் இருக்கும், கோடிக்கணக்கில் தான் இருக்கும். அதனால தான் கார்பரேட் ஆஃபீஸ், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஓஏவை மிக தெளிவாக ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இந்த எம்ஓஏ எம்ஓஏவை பற்றி இந்தியாவுக்கு எப்படி இந்தியன் கான்ஸ்டியூஷனோ அதே போல் ஒரு கம்பெனிக்கு எம்ஓஏ அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இதையும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கம்பெனியோடைய லயபிலிட்டி கிட்டத்தட்ட இப்போ நம்ம பேசின எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பொறுப்போடு நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த லயபிலிட்டி ஃபுல்ஃபில் ஆகும். இதை பற்றி ரொம்ப பெருசாக பேச வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். கம்பெனிக்குன்னு ஒரு பொறுப்பு நிலைகள் இருக்குது, அந்த பொறுப்பை உணர்ந்து அவங்க செயல்படணும். ஒரு எம்ப்ளாயிக்கு என்ன பண்ணணும், ஒரு கார்பரேட் ஆஃபீஸை எப்படி நடத்தணும், இந்த எம்ஓஏவை எப்படி பின்பற்றணும், இந்த மாதிரியான விவகாரங்கள், மேனுஃபேக்சரிங்குடைய யூனிட்டு எங்கே கொடுக்கணும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பொறுப்பு நிலைகளில் வந்துடும். சரிங்களா? ஸோ அதற்குண்டான கான்செப்ட் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அதுக்கப்புறம் கேபிட்டல், எந்த அமௌண்ட்டை நீங்கள் முதலீடாக போட்டிருக்கீங்க, எத்தனை ஷேர் ஹோல்டர்ஸ் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கடனீட்டாளர்களை இதில் வச்சுருக்கீங்க, கடனீட்டாளர்களுக்கு வாங்கப்பட்ட கடன் தொகை எவ்வளவு, ஷேர் ஷேர் ஹோல்டர்ஸிடமிருந்து வாங்கப்பட்ட ஷேர் ஷேர்ஸ் அமௌண்ட் எவ்வளவு, எத்தனை ஷேர் ஹோல்டர்ஸ் போர்டு மெம்பராக ஆயிருக்காங்க, அதில் எத்தனை பேர் போர்டு மெம்பராக வெளில போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விவகாரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த MEMORANDUM OF ASSOCIATIONல மிக தெளிவாக குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்கேஸ் இன்ஸ்பெக்ஷனுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா முதல்ல பார்க்கக்கூடிய கான்செப்ட் இந்த MEMORANDUM OF ASSOCIATION என்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இதுக்கப்புறமா கம்பெனி வைண்ட் அப் ஆகும்போதும் இந்த கம்பெனி வைண்ட் அப் கான்செப்ட்லேயே நீங்கள் இந்த எம்ஓஏ எம்ஓஏவை இன்க்ளூட் பண்ணி எழுதலாம். இதுதான் இதுதான் பார்த்தீங்கன்னா ஐடியாலஜி. ஓகேங்களா? வைண்ட் அப் பண்ணி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, எம்ஓஏவையும் நீங்கள் கருத்தில் கொள்ளணும் வைண்ட் அப் பண்ணும்போது. சரிங்களா? எம்ஓஏவை தான் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதில் எந்த மாதிரியான விவகாரங்கள் நடந்திருக்கு, முறைகேடுகள் எதனா நடந்திருக்கான்னு மிக எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த MEMORANDUM OF ASSOCIATION. இப்படிப்பட்ட எம்ஓஏவை கரெக்ஷன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அடுத்தது ஆல்டர் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. பண்ண முடியும். இந்தியன் கான்ஸ்டியூஷனையே ஆல்டர் பண்ண முடியும் போது எம்ஓஏவை ஆல்டர் பண்ணுறது முடியாத காரியமாக என்ன? மிக எளிமையாக பண்ணலாம். அதற்கு உண்டான சில வழிமுறைகள் இருக்குது, சட்டத்திட்டங்களோட போனால் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளேஸை வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா, இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட பிளேஸை சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியும் அப்படின்றாங்க. வித்தின் த ஜூரிஸ்டிக்ஷனாக இருந்துச்சுன்னா நீங்கள் யாரையுமே கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சென்னையில் இருக்கிறீங்கன்னா சென்னைக்குள்ளவே நீங்கள் எங்கே கார்பரேட் ஆஃபீஸ் வச்சாலும் நீங்கள் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டையோ ஸ்டேட் கவர்மெண்ட்டையோ யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய கார்பரேட் ஆஃபீஸை நீங்கள் மாற்றிக்கிட்டே போகலாம்.
அதே போல் within the same city jurisdiction, ஒரே சிட்டிக்குள்ளே இருக்கிற இதுவும் இதுவும் ஒன்று தான் இல்லையா, இதுவும் இதுவும் ஒன்று தான். ஸோ நீங்கள் யாருடையும் அப்ரூவல் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. Two different jurisdiction same city. இப்போ இது சென்னையில் இருக்குது, இது பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குன்னு வச்சுப்போமே. திருச்சியில் இப்படி இப்படி டிஃப்ரெண்ட் ஜூரிசெக்ஷன் மாறும்போது கண்டிப்பாக நீங்கள் அப்ரூவல் கேட்கணும். யாருக்கிட்ட கேட்கணும்? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்டையும் கேட்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டையும் கேட்கணும். அவங்க அப்ரூவல் கொடுத்த உடனே நீங்கள் இந்த கார்பரேட் ஆஃபீஸை இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதே போல் டூ டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டு, இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதே தான் இங்கேயும். இது வந்து ஒரு த தமிழ்நாடுன்ற ஒரு ஸ்டேட்டு, இது பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ்ன்ற ஒரு ஸ்டேட்டுன்னு வச்சுப்போமே. இங்கேருந்து இங்கே வேணும்னா இந்த கவர்மெண்ட்டுக்கிட்டையும் நம்ம கேட்கணும், இந்த கவர்மெண்ட்டுக்கிட்டையும் நம்ம கேட்கணும், இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் நம்ம கேட்கணும். ஸோ அப்ரூவல் கொடுத்த உடனே இந்த கார்பரேட் ஆஃபீஸ் இங்கே போயிடும். ஸோ ஆல்ட்ரு பண்ணலாம், பிளேஸ் சேஞ்சை வந்து அது பிளேஸை வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஆப்ஜெக்டை ஆல்ட்ரு பண்ண முடியுமா? நான் சொன்னேன் பாருங்க, ஒரு டயர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, ரிம்மை உள்ளே நுழைக்கணும்னா பண்ண முடியுமா? பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஆப்ஜெக்டில் ஆப்ஜெக்ட் கிளாஸில் தான் அந்த நிறுவனம் என்னென்ன மாதிரியான வேலைகள் செய்ய போகிறார்கள் என்பதை தெளிவாக கூறியிருப்பார்கள். சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஆப்ஜெக்ட் கிளாஸில் இல்லாத வேலையை செய்தால் அது அல்ட்ரா வைரஸ் ஆகும், அது சட்டத்திற்கு முரணான ஒரு பணியாகும். எனவே நீங்கள் அந்த ஆப்ஜெக்டில் சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே மாதிரி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பேப்பர் கொடுக்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பேப்பர் கொடுக்கணும். அதே மாதிரி இங்கே யூனியன் எதனா இருந்துச்சுன்னா யூனியனுக்கும் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த கிளாஸை நீங்கள் ஆப்ஜெக்டிவ் ஆஃப் கம்பெனியில் உள்ளே என்ட்ரி பண்ணிக்கலாம். கடைசியாக கம்பெனி நேமை சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அகைன் ஐ சே, இந்தியன் கான்ஸ்டியூஷனையே அமெண்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த எம்ஓஏவை அமெண்ட்மெண்ட் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், சாரதி லா ஸ்டடீஸ் பிரைவேட் லிமிடெட்னு போட்டிருக்கேன் என்ற பெயரை சாரதி லா ஸ்டடீஸ் லிமிடெட்னு மாற்றிக்கலாம். யாருடைய இதுவும் இல்லாமல் மாற்றிக்கலாம். இதுவும் பிரைவேட் லிமிடெட் தான், இதுவும் பிரைவேட் லிமிடெட் தான். ஆனால் இந்த இடத்துல ரஜினி சாரதின்னு நான் போட்டுட்டேன்னா கண்டிப்பாக அது முழுக்க முழுக்க நேம் சேஞ்சாக மாறிடும். அதனால் யார்கிட்டலாம் அப்ரூவல் வாங்கணும்? அகைன் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு தான் இந்த நேமை நீங்கள் மாற்றணும். அதே போல் உங்களுடைய எம்ஓஏல அதை கரெக்ஷனும் பண்ணி வச்சுக்கணும். இதற்கு யாருன்னா எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா அவங்களையும் நீங்கள் சந்திக்கணும். அதாவது என்ன எதிர்ப்புன்றதை கேட்கணும், அவர்களுக்கு உண்டான விஷயத்தை பேசணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விவகாரங்கள் இருக்குது. இதெல்லாம் உடனே உடனே நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. சில வருட காலங்கள் பிடிக்கும். ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஆப்ஜெக்டை உள்ளே இன்க்ளூட் பண்ணணும்னா சில வருட காலங்கள் பிடிக்கும், நேமை சேஞ்ச் பண்ணணும்னா சில வருட காலங்கள் பிடிக்கும், ஒரு கார்பரேட் ஆஃபீஸை சேஞ்ச் பண்ணணும்னா சில மாதங்கள் சில வருடங்கள் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு லென்த்தி ப்ராசஸாக போகும். ஏன்னா நிறைய கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு சேஞ்ச் ஆகி வரணும். அது இந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் கம்பெனியை தான் இந்த இடத்துல வெள்ளை அறிக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இப்படி கூட சொல்லுங்களேன், இந்த எம்ஓஏவை தான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ எம்ஓஏவை நீங்கள் கையில் வச்சுட்டு இருந்தால் அந்த கம்பெனியை பற்றின முழு டீட்டெயில் உங்ககிட்ட இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த MEMORANDUM OF ASSOCIATION உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். நன்றி, வணக்கம்.